இந்திய நாட்டின் தொழிலாளி வர்க்கம் நூறு ஆண்டுகளுக்கு மேல் போராடி பெற்றிருக்கிற தொழிற்சங்கங்கள் தொழிலாளர் நல சட்டங்களில் இன்றைக்கு இருபத்தி ஒன்பது சட்டங்களை நாலு தொகுப்பு சட்டங்களாக மாற்றியிருக்கிறார்கள். நாலு தொகுப்பு சட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டாலும் இந்த தொழிலாளர் என்பது இந்திய அரசு அரசியல் சாசனத்தின் ஒத்திசைவு பட்டியலில் வரக்கூடியது. ஆகவே மாநிலங்கள் இதற்கான விதிகளை இயற்றுகிற வரை இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் இருக்கிற காரணத்தினால் இந்த சட்டம் நடைமுறைப்படுத்துவதில் சற்றேறக்குறைய நாலு ஆண்டுகள் தொழிற்சங்க போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றதையொட்டி மெல்ல தள்ளி வைத்து பீகார் தேர்தலில் கிடைத்திருக்கிற தைரியத்தின் காரணமாக இன்றைக்கு ஒன்றிய மோடி அரசாங்கம் இந்த நாலு தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறதை பார்த்தால் மோடி அரசாங்கம் தருகிற விளம்பரம் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இதுவரை இல்லாத அனைத்தும் கிடைத்து விட்டதைப் போல தொழிலாளி இப்போதுதான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருக்குது, டாக்குமெண்டட் தொழிலாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. இப்போதும் நான் கேட்கிறோம், அமைப்பு சாராவில் இருக்கிற அல்லது கிக் ஒர்க்கர் என்று சொல்லுகிற விநியோக பிரிவில் இருக்கிற உழைப்பாளிக்கு யார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறது, நியமன உத்தரவு கொடுக்க போறது தெரியல. அதை போன்று பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. வேலை நேரம் என்பது இதுவரை இருந்த சட்டங்களில் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்று இருந்ததை இன்றைக்கு நாள் ஒன்றுக்கு எட்டு மணி நேரம், வாரத்தில் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்று இருந்ததை இன்றைக்கு எட்டு மணி நேர வேலை. அதற்கு கூடுதலாக இருக்கும் என்றால் சம்பந்தப்பட்ட அரசாங்கம் அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் மே ஃபிக்ஸ் என்று சொன்னால் இன்றைக்கு பிஜேபி ஆளுகிற மாநிலங்களில் பத்து மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் என்று நேரத்தை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இருந்த சட்டத்தில் தொழிற்சாலை சட்டத்தில் பிரிவு ஐம்பத்தி நாலு மிக தெளிவாக சொல்லுகிறது, ஒரு தொழிலில் ஒரு தொழிலாளி அந்த தொழிலிடத்தில் ஐந்து மணி நேரத்திற்கு மேல் அங்கே பணிபுரியக்கூடாது, இடைவெளி விட்டு மீண்டும் பணிபுரிய வேண்டும் என்று சொல்லுகிறது. அரை மணி நேரம் இடைவெளி தேவை. ஆனால் இப்போது வந்திருக்கிற சட்டத்தில் அந்த பாதுகாப்பு என்பதுகள் ஏதுமில்லை. அதை போன்று இப்போது சொல்லுகிறார்கள், ஒரு வருஷத்துல கிராஜுவிட்டி கிடைச்சிரும், ஒரு வருஷத்துல கிராஜுவிட்டி கிடைக்கும். பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்ல வேலைக்கு எடுத்தாங்கன்னா பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்னா எதெல்லாம் கான்ட்ராக்டுக்கு போதோ, எதெல்லாம் அவசர நிலைக்கு, அது எதெல்லாம் உடனடி தேவைக்காக முதலாளி நினைத்தால் அந்த தொழிலாளியை பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டா வேலைக்கு வச்சுக்கலாம். வேலைக்கு வைக்கிறவர் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வேலையில் இருப்பார். அவருக்கு கிராஜுவிட்டி கிடைச்சிரும்னு இன்றைக்கு பத்திரிகைகளின் தொலைக்காட்சிகளின் விளம்பரங்கள் கிராஜுவிட்டி ஏதோ லட்சக்கணக்கில், அதிகபட்சம் இருபது லட்சம் ரூபா, அந்த இருபது லட்ச ரூபா கிடைச்சிருங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு தொழிலாளி ரெண்டு ஆண்டு வேலை செய்தால் குறைந்தபட்சம் அவருக்கான அந்த ஊதியம் இருபதாயிரம்னா சட்டத்தில் சொல்லி இருக்கிறது பதினாலு சம்பளம். அப்படியே கணக்கு போட்டால் கூட ரெண்டு வருஷம் வேலை செஞ்சா கிராஜுவிட்டியா அவருக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்து வேலையை விட்டு எடுத்துடலாமா? இதுதான் கிராஜுவிட்டியா? இதைத்தான் வேற எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வந்திருக்கிற சட்டத்தில் பிரிவு ஐம்பத்தி மூணு உட்பிரிவு ரெண்டுல மிக தெளிவாக பிப்டீன் டேஸ் பர் இயர் என்று இருக்கிறது. அதற்கு மேல் கிராஜுவேட்டில் எந்த புரட்சியும் செய்யலை. அதை தாண்டி இப்போ சொல்றாங்க ஓவர் டைம் வேஜஸ் வந்து ரெட்டிப்பாக்கப்படுகிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டம் பிரிவு ஐம்பத்தஞ்சு ஃபேக்டரி ஆக்ட்ல என்ன சொல்லியிருக்கு? தொழிலாளி எட்டு மணி நேரத்திற்கு மேல் வேலை செய்தால் ரெட்டிப்பு சம்பளம் ஏற்கனவே இருக்கிறது. மோட்டார் மோட்டார் தொழிலாளர் சட்டத்தில் மாத்திரம்தான் ஒன்றரை மணி நேரம் என்ற அந்த ஒன்றரை மடங்கு என்று இருக்கிறது. மற்ற எல்லா சட்டத்திலும் ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேருந்து ஃபேக்டரி ஆக்ட்லேருந்து எல்லாத்துலேயும் ரெண்டு மடங்கு தான் சம்பளம் கொடுக்கணும் என்று இருக்கிறது. ஆகவே மோடி அரசாங்கம் புதுசாக எதையும் கிழிக்கல, இருக்கிற அனைத்தையும் பறித்திருக்கிறார். சங்க வைக்கிற உரிமை போயிருக்கிறது, சங்க வைக்க கட்டுப்பாடுகள் வருகிறது. இப்படிப்பட்ட அநியாயங்கள் இருந்த சட்டத்தை தொடர்ந்து தொழிற்சங்கங்கள் எதிர்த்திருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் கோழைத்தனமாக நிறைவேற்றியிருக்க இந்த சட்டத்தை அவசர கதியில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இதன் மூலமாக ஏற்கனவே நடைபெற்று வருகிற தொழிலாளர் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என்னவாகும், இனி போடப்படுகிற வழக்குகள் எந்த சட்டத்தின் கீழ் போடப்படும், மாநிலங்கள் விதிகள் இல்லாமல் இந்த சட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்த போகிறோம் என்பது போன்ற இது அரசியல் சாசனத்தில் இருக்கிற அந்த விஷயத்திற்கு முரண்பாடாக இருக்கிறது. ஆகவே அரசியல் சாசனத்தை இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை உரசி பார்க்கிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து தொழிற்சங்கங்கள் போராடும். தேவைப்பட்டால் எங்கள் அரசியல் இயக்கங்களை இணைத்து ஒன்றுபட்ட மக்கள் சக்தியாக போராடுவோம். இறுதியாக வெல்வது தொழிற்சங்கங்கள் தான், தொழிலாளர்கள் தான். அந்த போராட்டம் தொடரும் என்கிற வரையில் இந்த ஆர்ப்பாட்டம் என்ற அனைத்து இந்திய அளவில் நடைபெறுகிறது. அதன் ஒரு முகமாக சென்னையில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தனித்தனியாகவோ கூட்டாகவோ எங்கள் போராட்டம் தொடரும்.
சார், இந்த கிராஜுவேட்டி, அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இதெல்லாம் வந்து வரவேற்கிறதுக்கான விஷயம் தான்.
இது வரைக்கும் நாம் கேட்டோம், கிக் ஒர்க்கருக்கு கிக் ஒர்க்கர் இருக்காங்க, சுமோட்டோலையோ ஸ்விக்கியிலோ வேலை செய்யறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் யார் கொடுப்பாங்க?
First graduate five years இருந்துச்சு, இப்போ ஒன் இயரை மாற்றிருக்கோம்.
இன்விசிபிள் மேனேஜ்மெண்ட், கண்ணுக்கு தெரியாத முதலாளி யாருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாரு? எந்த ஓனர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாரு எங்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்களும் புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி கிராஜுவிட்டி என்பது ஐந்து ஆண்டுகள் வேலை செஞ்சோம்னா பர்மனெண்ட் எம்ப்ளாய்க்கு அரை மாதம் சம்பளம் வரும். இப்போ அந்த அரை மாத சம்பளத்தில் எந்த மாற்றம் இல்லை. அந்த இருபது லட்சம் யாருக்கு கிடைக்குமான்னு கேட்டால், யாரெல்லாம் நாற்பது அரையாண்டுகள் வேலை செய்து அதற்கான சம்பளத்தை பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். இல்லைன்னா பத்தாயிரமோ பாஞ்சாயிரமோ கிராஜுவிட்டியாக கையில் கொடுத்து இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கிற வேலை பாஞ்சாயிரம் ரூபாய் கையில் கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க. அது ஏற்றுக்கொள்ளும்னா தொழிலாளி வர்க்கம் ஏற்காது, புறக்கணிக்கும்.